வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகம் ஆலோசனை கூட்டம் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. பஞ்ச நிர்வாகிகளுடன் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காரு. என்ன விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா, பட்டினப்பாக்கம் அலுவலகத்தில் வந்து நடந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாகிகள் வந்து ஆனந்த் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள் மற்றும் அருண்ராஜ் ஆகியோருடன் தவெக தலைவர் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து என்னென்னா, கரூர் கூட்ட நெரிசலில் வந்து குடும்பத்தினர் பலியானவர் குடும்பத்தை வந்து எப்போ போய் சந்திக்கலாம், நேராக எப்போ போய் சந்திக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனை வந்து நடந்திருக்கு. இது தொடர்பான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று ரெண்டு நாளில் வந்துடும். அதுவும் தளபதி அவர்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் வெளியிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு நாளில் ஸோ அதில் வந்து முடிவாயிரும் எப்போ வந்து தளபதி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை வந்து சந்திக்க போகிறாரு அப்படிங்கிறது. ஸோ அதுக்கான ஆலோசனை கூட்டம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு பட்டினப்பாக்கத்தில் வச்சு. ஸோ அரசல் புரசலாக வந்து தேதிகள் வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லப்பட்டுச்சு. பதிமூணுனாங்க, அதுக்கப்புறம் வந்து பதினேழாம் தேதியும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ எப்போங்கிறது கன்ஃபார்மாக சொல்லலை. இது வந்து செய்திகள் வந்து வந்த வண்ணமும் உள்ளது. பட் ஆனால் வந்து இன்னும் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராதனால வந்து தெரியல. பட் ஆனால் கன்ஃபார்மாக வந்து தளபதி அவர்கள் வந்து மீட் பண்ண போகிறாருங்கிறது செய்தி வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கான முடிவுகளும் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கான ஆலோசனை இன்றைக்கி வந்து நடக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஆலோசனை கூட்டம் வந்து பதினஞ்சு நாள் பதினாறு நாளுக்கு அப்புறம் வந்து இது நடக்குது. ஸோ உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் வந்து நடந்திருக்கும் போது ஆலோசனை கூட்டம் இது. மக்களை வந்து எப்போ வந்து சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ உச்சநீதிமன்றமும் வந்து சிபிஐ விசாரணைக்கும் சரி, சிறப்பு புலனாய்வு எஸ்ஐடியும் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம். ஸோ அதுக்கான வந்து இப்போ வந்து தளபதி அவர்கள் வந்து ப்ராப்பராக வந்து அனுமதி கேட்டு இந்த மக்களை வந்து சந்திக்க போகிறாரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. புஷி ஆனந்த் அவர்களுமே வந்து இந்த கூட்டத்தில் வந்து பங்கு பெற்றிருக்காருங்கிறது முக்கியமான விஷயம். அதனால் வந்து பொதுச் செயலாளர் மூலமாக தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எப்போ சந்திக்க போகிறாருங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், கான்ஃபிடென்ட்டாக இருப்போம்.